ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் 3 மணிக்கெலாம் எழுந்திச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் திருப்பதி போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். அதுபடியே காலையில் எழுந்தா தான் வேலையெல்லாம் முடிக்க முடியும்ன்ட்டு காலையில் லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நம்ம வெளியூர் எங்கேயாச்சும் போகிற மாதிரி இருந்தால் காலையில் எழுந்துச்சி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சுட்டு வெளியே வந்தால் தான் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கும். திருப்பதி போகிறதால நைட்டே கொஞ்சம் வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டேன். மல்லாட்டை சேர்த்து செய்கிறதால மல்லாட்டை பச்சையாக தான் இருந்துச்சு. அதை வறுத்து நல்லா தோலெல்லாம் நீக்கி வச்சுட்டேன். நைட்டே சாப்பாடு செய்யலான்னா வேணாம், நம்ம கொஞ்சம் குயிக்காகவே எழுந்தா சீக்கிரமாக செஞ்சிடலான்ட்டு நான் முடிவு பண்ணி காலையிலே செஞ்சு முடிச்சிட்டேன். ஊர்லேருந்து பஸ் ஏறி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தால் ட்ரெயின் இன்றைக்கி இல்லைன்ட்டாங்க. சக்குன்னு ஆயிடுச்சு. திங்கள், புதன், வெள்ளி மட்டும்தான் திருப்பதிக்கு ட்ரெயின் வரும்னு சொல்லிட்டாங்க. என்னடா செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ பாண்டி ஞாபகம் வந்துடுச்சு. அங்கேருந்து ஷேர் ஆட்டோவை பிடிச்சிட்டு கடலூருக்கு வந்து கடலூர்லேருந்து பாண்டி பஸ்ஸை பிடிச்சிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து உக்காந்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தா அதுக்கு மேலே இருக்குது. பாண்டி பஸ் பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து ஸ்டேஷனில் கேட்டால் திருப்பதி ட்ரெயின் வந்து 3 மணிக்கு தான் எடுப்பாங்க, 1 மணிக்கு வரும், நீங்கள் 1 மணிக்கு டிக்கெட் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. என்னடா பண்ணுறதுன்னு ஒரு விவரமும் புரியாமல் அப்படியே உக்காந்துருந்தோம். இருந்த சாப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு உக்காந்துருக்கோம் உக்காந்துருக்கோம் அப்படி உக்காந்துருக்கோம். எல்லாம் தெரிஞ்ச மேதாவி மாரி வந்தாச்சு. என்ன தான் படிச்சிருந்தாலும் நம்மளுக்கு விவரம் பத்தலை இது வரைக்கும். சரி, வர்றவங்கள போகிறவங்கள வேடிக்கை பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கலான்ட்டு உக்காந்துருந்தோம். பார்க்கவே நல்லா தான் இருந்துச்சு. போயிட்டு வந்தால் தான் என்ன செய்யுதுன்னு தெரியல. முன்னாடிலாம் ஓட்டியில் 8 மணிக்கு ட்ரெயின் இருக்கும், பாண்டியில் 1:30க்கு இருக்கும். இப்போ 3 மணிக்கு தானா. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.